ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் காவேரி பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ காவேரி கெத்தாக இருந்தாங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நக்கலாக வந்துட்டு திமிராக வந்துட்டு நடந்துட்டு இருந்தாங்களோ பசுபதி ராகினி கிட்டே, அவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு இன்றைக்கி அவங்கள கெஞ்சி விட்டுருவாங்க. பசுபதியும் ராகினியும் சேர்ந்து ரொம்ப வந்துட்டு பாடாப்படுத்திடுவாங்க காவேரியை. இப்போவே நாங்கள் விஜய் கிட்ட போய் இந்த விஷயத்தையெல்லாம் சொல்ல போகிறோம், என்ன ஆனாலும் சரி, இவ்வளோ நாள் எவ்வளோ ஆட்டம் போட்டிருப்ப, எவ்வளோலாம் நக்கல் பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி பேசி ரொம்ப ஹர்ட் பண்ணிடுவாங்க. காவேரி வந்துட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு யோசிக்காமல் வந்துட்டு விஜய்க்காக தான் கெஞ்சுவாங்க. காவேரி என்ன யோசிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்துட்டு விஜய் நிம்மதியாக இருக்கார், இப்போ தான் சந்தோஷமாக இருக்கவே ஆரம்பிச்சிருக்காரு, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பல கவலையெல்லாம் மறந்து ஏன் அவர் வந்துட்டு அவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தார் வெண்ணிலாவை நினச்சி, திரும்பவும் வந்துட்டு வெண்ணிலாங்கிற ஒருத்தங்க என்ட்ரு ஆனாலும் சரி என்ட்ரு ஆகலைனாலும் சரி அவருக்கு வந்துட்டு சங்கடம் ஏற்படுறது கண்டிப்பாக உறுதி தான். அவர் இந்த பக்கமும் முடிவெடுக்க முடியாமல் அந்த பக்கமும் முடிவெடுக்க முடியாமல் தவிச்சு நிற்க போகிறாரு. அந்த வழியை அவருக்கு கொடுத்துட வேணான்னு தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு பசுபதிக்கிட்டேயும் ராகினிக்கிட்டேயும் அஜய்கிட்டையும் ரொம்பவே கெஞ்சுவாங்க. தயவு செய்து இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க, நானே வந்துட்டு பொறுமையாக சொல்லிடுறேன், ஃபோனில் சொன்னால் நல்லா இருக்காது, நானே வேணும்னாலும் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து அவங்கள குணப்படுத்திடுறேன், நீங்கள் தயவு செய்து இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம் விஜய்கிட்ட அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்ச, காவேரி நீயா அது இவ்வளோலாம் கெஞ்சுற, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லையா உனக்கு, இவ்வளோ நாள் ஓவராக ஆடிக்கிட்டு இருந்தேன், அஜயும் வேற போதாத குறைக்கு அவரும் ஆரம்பிச்சிருவார், என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எவ்வளோலாம் பிளான் பண்ணீங்க, அந்த வீட்டில் ராஜா மாதிரி இருந்துட்டு இருந்தேன், நான் வச்சதே எங்கள் அப்பா அம்மா வச்சது தான் ரூல்ஸுன்ற மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு சரி கொண்டு வந்திருந்தோம், இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு அங்கே மதிப்பு மரியாதையும் இல்லாமல் போயிடுச்சு, விஜய் வந்துட்டு என்னை ஒரு வேலைக்காரன் மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் அண்ணா என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாரு, எங்கள் அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாருன்னு தெரியுமா, அதையெல்லாம் கெடுத்ததுக்கு காரணமே நீங்கள் தான், இப்போ வந்துட்டு அழுதிங்கன்னா நாங்கள் சும்மா விட்டுருவோமா, அதுக்காகவே அந்த வீட்டை விட்டு உங்களை துரத்தணுங்கிறது தான் எங்களோட பிளானே. அதுவும் போக வெண்ணிலா இல்லாமல் விஜய் அண்ணா இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எங்களுக்கு தான் தெரியும், வெண்ணிலா மட்டும்தான் உலகம்னு அவர் வாழ்ந்துட்டு இருந்தார், வெண்ணிலா விஜய் அண்ணாவை பற்றி இந்த ஊருக்கே நல்லாவே தெரியும், அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணாங்க, விஜய் இல்லாமல் வெண்ணிலா இல்லை, வெண்ணிலா இல்லாமல் விஜய் இல்லைங்கிற அளவுக்கு உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையினால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. தாத்தா பாட்டி அவசரப்படுத்துனதுனால தான் வந்துட்டு விஜய் அண்ணா வந்துட்டு உங்களை ஏற்றுக்கிட்டு கல்யாணமே பண்ணார். அது தெரியாமல் அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே நுழைஞ்சு நீங்கள் தான் மகாராணி மாதிரி எவ்வளோ பில்டப்பு எவ்வளோ ஆட்டோ என்ன நல்லா பண்ணீங்க, ஏன் எங்கள் அப்பா அம்மா கூட இந்த வீட்டை விட்டு துரத்திட்டீங்க, இப்போ நீங்கள் அழுதிங்கன்னா கொஞ்சம் கூட வந்துட்டு எங்களுக்கு மனசு இலகுமா, உங்களை வந்துட்டு ஹெல்ப் பண்ணணுமோ இல்லை வந்துட்டு உங்களை காப்பாற்றணுமோன்னு கண்டிப்பாக தோணவே தோணாது, உங்களை பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் எங்களுக்குள்ளே இருக்குது, உங்களை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செய்து விட்டுரு விஜய் ப்ளீஸ், இந்த விஷயத்த உங்கள் அண்ணா கிட்ட சொல்ல வேண்டாம், நானே வந்துட்டு சொல்லிடுறேன் அவர்கிட்ட, இப்போ தான் அவர் சந்தோஷமாக இருக்கார். அந்த சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு என்னோட எண்ணம். இதில் வந்துட்டு எனக்கு எந்த சுயநலமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பசுபதி சொல்லுவார், உனக்கு சுயநலம் கிடையாதா? பணக்கார ஆள் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தானே இத்தனையும் பண்ணேன். இப்போ வந்துட்டு ரொம்ப நல்லவ மாதிரி வந்துட்டு எனக்கு வந்துட்டு எந்த ஆசையும் இல்லைன்னா நாங்கள் ஏற்றுக்குவோமா? இதுக்கு மேலே வெண்ணிலா உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் விஜய் உன்னை பொண்டாட்டியாக ஏற்றுக்குவானா? வாய்ப்பே கிடையாது. என் மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் கேட்டே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காங்கன்னு. இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. திருப்பி மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நீ கொடைக்கானலுக்கே போ, அங்கே போய் யாராவது கிடைக்கிறாங்களான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. அழுதுகிட்டே போவாங்க. காவேரி அழுதுட்டு போகிறத பார்த்துட்டு மூணு பேருமே வந்துட்டு பயங்கரமாக சிரிப்பாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. உடனே ராகினி சொல்லுவாங்க, என்னப்பா இவ போகிறத பார்த்தா கண்டிப்பாக விஜய் கிட்ட சொல்ல மாட்டா போல இருக்கு, விஜய் கிட்ட சொல்கிறதுக்கு வேண்டியே வந்துட்டு இதுலேயே இழுத்தடிச்சிருவா போல இருக்கு. அடுத்த சீன் நம்ம எப்பப்பா பார்க்குறது, எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது விஜயோட ரியாக்ஷன் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பசுபதி சொல்லுவார், ஏமா நீ அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, அவள் தான் நம்மக்கிட்ட கொஞ்சம் டைம் கேட்டிருக்கால, அவள் போக்குலேயே நம்மளும் விடுவோம், அப்போ தான் வந்துட்டு அவளை இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும், அவளை கொஞ்ச நாள் வந்துட்டு நம்ம ஆட்டி இழுத்து வைப்போம், நம்ம சொல்கிற மாதிரிலாம் அவளை கேட்க வைப்போம், அப்போ தான் வந்துட்டு அதை பார்த்து நம்ம ரசிக்க முடியும். எப்போவுமே காவேரினா திமிராவே இருப்பாள், சவால் விடுவா, சவுண்டு விடுவான்னு தானே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் நம்ம இழுவைக்கும் வந்துட்டு அவளை இழுத்து பார்த்து அவளை பிளாக்மெயில் பண்ணுவோம் நல்லா, அப்போ தான் நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாப்பா அதுவும் கரெக்டு தான், அந்த வீட்டில் என்னை ரொம்ப ஓவராக படுத்தியிருக்கா, அங்கேயே வச்சு நான் அவளை என்னென்னலாம் பண்ணுற பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருமே பிளான் போடுவாங்க. காவேரி போகிற வழியில் வந்துட்டு நினச்சிக்கிட்டே போவாங்க, என்னோடய சந்தோஷம் ஒரு நாள் கூட நீடிக்கலை, இந்த நேற்று நடந்ததெல்லாம் உண்மையாக பொய்யான்றது இதிலேருந்து நான் இன்னும் வெளியில் வர கிடையாது, நானும் அவரும் நல்ல புருஷன் பொண்டாட்டியாக நேற்றுக்கு தான் வாழ்க்கையவே ஸ்டார்ட் பண்ணோம், இந்த மாதிரி சமயத்தில் தான் வெண்ணிலா வரணுமா, இப்போ வெண்ணிலா கூட நான் அவரை சேர்த்து வைக்கிறதா இல்லை வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல. ஆனால் விஜய் வந்துட்டு என்னை ஏற்றுக்குவாரானோ எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் விஜய் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என் மேலேயும் அவர் உயிரே வச்சுருக்காரு, இப்போத்த சூழ்நிலைக்கு வந்துட்டு என்னை விட்டு அவர் பிரியவே மாட்டார், என் மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருக்காரு, அதனால தான் என்கிட்ட சத்தியமும் வாங்கியிருக்காரு என்னை விட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி. ஸோ சப்போஸ் வந்துட்டு வெண்ணிலா கூட அவரை சேர்த்து வைக்கலாம், நம்ம அவரை விட்டு பிரியலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அந்த வழியை அவரை தாங்கிக்க முடியாது. கடவுளை ஏன் என்னை இந்த அளவுக்கு சோதிக்கிற, இவ்வளோ பெரிய வலியும் இவ்வளோ பெரிய சங்கடத்தையும் எதுக்கு எங்களுக்காக கொடுத்த, நான் கம்முன்னு இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. நான் எப்பவும் போல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணி கான்ட்ராக்ட் ஒய்ஃபாகவே இருந்துட்டு கான்ட்ராக்ட் நேற்றுக்கு தான் முடிஞ்சுது, ஸோ நான் கிளம்பியிருந்தேன்னா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. என்ன தான் நேற்றுக்கு தான் அவர் வந்துட்டு நிஜ பொண்டாட்டியாகவே ஏற்றுக்கிட்டாரு, எனக்கும் சரி அவருக்கும் சரி, அவர் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர் இல்லைங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு நிஜ புருஷன் பொண்டாட்டியே சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறமா இப்படி ஒரு சோகமெல்லாம் நடக்கணும் எங்களுக்கு, இப்படி ஒரு கொடுமையெல்லாம் எங்களுக்கு எதுக்கு கொடுத்த நான் அப்படி யாருக்கு என்ன பாவம் பண்ணிட்டேன்? நான் அப்படி யாருக்கு என்ன துரோகம் பண்ணிட்டேன்? நான் பண்ண ஒரே ஒரு துரோகம் நிவினுக்கு மட்டும்தான். நிவினுக்கு பண்ண அந்த துரோகத்தினால தான் நான் இந்த அளவுக்கு அனுபவிச்சுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். நிவின் வந்துட்டு என்னதான் இருந்தாலும் என்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்துட்டு யமுனாவை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேண்டியது என்னோட கடமையாக போயிடுச்சு. என் தங்கச்சிக்காக தான் அந்த ஒரு தப்பையும் நான் செஞ்சேன். இப்போ அதுக்கான தண்டனை தான் நான் அனுபவிச்சுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். நிவினோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும். நிவின் வந்துட்டு என்னை ஏற்றுக்க முடியாமல், என்னை வந்துட்டு கல்யாணம் பண்ண முடியாமல் இப்படி பிடிக்காத வாழ்க்கையை அவர் கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நம்ம இங்கே சந்தோஷமாக இருந்ததோட இதுதான் தண்டனை தான் எனக்கு இப்போ கிடைக்கிறதுன்னு நல்லாவே புரியுது. நான் வந்துட்டு தெரியாமலாம் இந்த தப்பு பண்ண கிடையாது. என் தங்கச்சிக்காக தானே நான் இந்த தப்பு பண்ணேன். யாரையும் கெடுக்கிறக்கோ இல்லை வந்துட்டு யாருக்கும் வந்துட்டு துரோகம் பண்ணுறதோ என்னோட எண்ணம் கிடையாது. என்னைக்கு வந்துட்டு நிவின் ராகினியை வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக ரெடி ஆனானோ அதோட வந்துட்டு அவரை நான் மறந்துட்டேன். பட் அவர் நல்லா இருக்கணும்னு தான் நான் என்றைக்குமே நினச்சிருக்கேன். அவரை பழி வாங்கணும்னு நான் நினச்சதே கிடையாது. அந்த வாழ்க்கையிலேருந்து நான் வெளியில் வந்து இவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். மற்றபடிக்கு நான் அவருக்கு எந்த தப்பும் பண்ண கிடையாது. எதுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்தீங்க? நான் பாட்டுக்கு இருந்திருந்தேன்னா கூட வந்துட்டு கான்ட்ராக்ட் முடிஞ்சது விஜய் விட்டு பிரிஞ்சு நான் வந்திருந்திருப்பேன். வெண்ணிலாவும் விஜயும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி. பட் இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுத்துட்டு அவர் என்னை மகாராணி மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்குற மாதிரி ஒரு வாழ்க்கையை போலியான ஒரு நாடகம் மாதிரி இருக்குது. எனக்கு கனவுலேருந்து வெளியில் வந்த மாதிரி இருக்குது. அப்படிலாம் அணு அணுவாக ரசிக்கிற மாதிரி ஒரு புருஷனை கொடுத்துட்டு இப்படி அவர் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? எனக்கு அவர் கண்டிப்பாக வேணும். எக்காரணத்துக்கு கொண்டும் நான் விஜயை விட்டு பிரியவே மாட்டேன். இப்போ கூட இந்த உண்மையை அவர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் அந்த உண்மையை சொன்னதுக்கப்புறம் அவர் மனசு என்ன பாடுபடும், அவருக்கு எவ்வளோ பெரிய வலியை நான் எப்படி கொடுக்கறதுங்கிறக்க வேண்டி தான் தயங்கிட்டு இருக்கேன். வேறு எந்த காரணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்க அடுத்தது நிவினையும் யமுனாவையும் காட்டுவாங்க. நிவின் உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு டார்ச்சரை கொடுத்துருக்கேன்? காவேரி மாதிரி யமுனா கிடையாது. காவேரி வந்துட்டு பிறப்புலேயே வந்துட்டு சுயநலமே இல்லாத ஒரு நல்ல பொண்ணு. அவளோட கேரக்டருக்கு யமுனா பாதி கூட வரமாட்டா போல இருக்கு. இவ்வளோ சுயநலமாக யோசிக்கிறா, கொஞ்சம் கூட ஒரு மெச்சூரிட்டியே இல்லாமல் நேற்றுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணா. அவள் பேசுறதுலேருந்து அவளோட நடவடிக்கையிலேருந்து எனக்கு எதுவுமே பிடிக்கல. இந்த மாதிரி ஒரு பொண்ணோட நான் எப்படி என்னோடய லைஃப்பை வந்துட்டு மூவ் ஆன் பண்ணுறது? நானே என்னையே மறந்து அவளை ஏற்றுக்கலாம்னு நினச்சா கூட வந்துட்டு என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல அவளோட கேரக்டரை. காவேரி அளவில் பாதி அளவு இருந்திருந்தா கூட வந்துட்டு நான் முயற்சி பண்ணியிருந்திருப்பேன் அவள் கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. பட் இவளோட கேரக்டர் எனக்கு கண்டிப்பாக ஒத்தே போகாது. எல்லாரும் எப்படியோ போகட்டும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் வந்துட்டு வாழ்க்கையை சரியாக நடத்தணும், அவள் நினச்சது மட்டும் நடக்கணும் அப்படின்ற நினைக்கிற கேரக்டர் அவள் கூட வந்துட்டு என்னால் சந்தோஷமாக வாழவே முடியாது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்படி மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கேன். காவேரி, இது உனக்கே நல்லா இருக்கா? நான் உன்னை எவ்வளோ உயிருக்குயிராக லவ் பண்ணேன், நீ தான் எல்லாமேன்ற மாதிரி இருந்தேன். உனக்கு நான் எந்த தப்பும் பண்ணதே கிடையாது. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டியே உன் தங்கச்சிக்காக, இது உனக்கே நல்லா இருக்கா? இப்படியெல்லாம் பண்ணிட்டு நீ அங்கே சந்தோஷமாக இருக்கேல்ல காவேரி, பரவாயில்ல, நீ சந்தோஷமாக இரு. என்னதான் இருந்தாலும் நான் வந்துட்டு நீ லவ் பண்ண பொண்ணு தான், நீ ஏன் என்னை லவ் பண்ணியிருக்கேன், நானும் உன்னை லவ் பண்ணியிருக்கேன். ஸோ நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் என்றைக்குமே நினைப்பேன். நீ சந்தோஷமாக இருக்கிறத நேற்று நான் பார்த்துட்டு வந்ததுலேருந்தே எனக்கு ஓகே தான்.
நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தேன்னா எனக்கு அதுவே சந்தோஷம்தான், நீயும் விஜயும் நல்லா இருங்க, எனக்கு அதுவே போதும். நீ பண்ண தப்போ இல்லை வந்துட்டு நீ எனக்கு பண்ண துரோகங்கள்லாம் கூட எனக்கு பெருசாக தெரியல, நீ எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக நிவினும் நினச்சிட்ருப்பாரு. அந்த சமயத்தில் கரெக்டாக காவேரியும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுவாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது கங்கா அவங்க வெளியில் பார்ப்பாங்க. வெளியில் பார்த்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அழுதுகிட்டே உள்ளே போவாங்க. அக்கா பணக்கார வாழ்க்கை கிடச்சிருச்சு, நீ சந்தோஷமாக இருக்க, நீ அப்படி இருக்க இப்படி இருக்கேன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் என்னை வந்துட்டு யோசிச்சு யோசிச்சு திட்டிக்கிட்டே இருப்பேன்லக்கா. அந்த வாழ்க்கை என் கையை விட்டு போக போகுது, அந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்காம போக போகுது. இப்போ இனிமேல் என்னை திட்டாதக்கா, இனிமேல் வந்துட்டு எனக்கு இந்த வாழ்க்கை கிடைக்காது, விஜய்ன்ற ஒருத்தரோட எந்த இதுவுமே வந்துட்டு எனக்கு கிடைக்காது, இனி நான் தனி மரமாக நிற்க போகிறேன், வாழ்க்கையில் எல்லாமே இழந்து ஒரு ஜீரோவாக நான் நிற்க போகிறேன்க்கா, இதுக்கு மேலே என்னை திட்ட மாட்டீங்கல்ல நீங்களும் அம்மாவும், இப்போவாது உங்களுக்கு சந்தோஷமா, என் வாழ்க்கை போச்சுக்கா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆவாங்க. கரெக்டாக வந்துட்டு தாத்தாவையும் பாட்டியும் பார்ப்பாங்க.